ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கீங்க. சரி, நம்ம சேனலில் சில கருப்பு ஆடுகள் Black sheep subscribers இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கலாம் வாங்க. நண்பர்களே, இப்போ க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்படித்தான் இருக்குங்களா க்ரோமு. இதில் வந்து ஸ்டூடியோ யூடியூப் ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணாக்கா உங்கள் சேனலை ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணால் டேரெக்டாக உங்கள் சேனலுக்கு வருங்க. உங்கள் சேனலில் இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த சேனல் டாஸ்போர்ட் இருக்குங்களா, அந்த இதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா சேனல் அனாலிசிட்டிக்ஸ் அது இருக்கும், அது வரும். இதில் வந்து அட்வான்ஸ் மோட் அதை சூஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் மோட்டில் போயிட்டு உள்ளே போனால் மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை சூஸ் பண்ணுங்கள். அதில் வந்து அதுக்குள்ளே போனீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் சோர்ஸ் அப்படின்னு வரும், அதை சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இது வந்துருச்சு. இப்போ அதில் வந்து அந்த பிளாக் ஷிப்ஸ்க்கு வந்து இப்போ sub4sub subscribe to subscribe அப்படின்ட்டு ஃபேஸ்புக்கு அதில் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட இதில் வந்து நிறையா கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ அவங்க வந்து நீங்கள் வந்து அவங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அவங்க உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சில ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைபர் வால்யூம் அதிகப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணுவாங்க. ஆனால் அதில் வந்து அந்த பிளாக் ஷிப் சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறோம்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. அப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு சரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு, நாமளும் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அடுத்த சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதே போல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவருக்கு அனுப்புவீங்க. அந்த பிளாக் ஷீப்பு என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களோட சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு வேலை பண்ணுவானுங்க நம்ம. அதனால் நீங்கள் யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த Videos போடுறேன். இப்போ வந்து நான் அந்த மாதிரி ஒரு இந்த Videos போடுறதுக்கு வேண்டிய சில இந்த மாதிரி ஒரு செஞ்சேன். இப்போ பாருங்கள், இதில் சொல்லவா, இப்போ இந்த வீடியோவில் என்ன வருதுன்னா, சப்ஸ்கிரைபர் 38 பேர் இருக்கிறாங்க. சப்ஸ்கிரைபர் கெயின் எத்தனை பேர் இருந்தாங்க? 46 பேர் இருந்தாங்க. இப்போ 46இல் 8 பேர் போயிட்டாங்க. சரியா? 8 பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தேன். எனக்கு அவங்க பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவனுங்க அந்த 8, அதில் வந்து 46 பேரில் 8 பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டானுங்க. மீதி அளவு 38 பேர் தான் இருக்கிறானுங்க. இவனுங்களும் இன்னும் இன்னொரு 1 or 2 டேஸில் இவனுங்களும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவானுங்க. இவனுக்கு வந்துங்க இவங்களோட வேலையே இதுதான், ஃப்ராடு பசங்க. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் போடுற Videos சுயமாக நீட்டாக பர்ஃபெக்டாக போடுங்க. உங்களுக்கு உங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு நீங்கள் சொல்கிற இதுகளை கமெண்ட்ஸ், நீங்கள் சொல்கிற வீடியோவில் சொல்கிற எல்லாத்தையும் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஓகேவா? இவ்வளோதாங்க மேட்ரு. சப்ஸ்கிரைபர்ஸ் லாஸ்ட், இவங்க தான் அந்த கருப்பு ஆடுகள். ஓகேவா? சரி, இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ப்ரோ? Welcome. அடுத்த வீடியோவில் இது மாதிரி இன்னும் சில பிளாக் ஷீப்களை கண்டுபிடிச்சி சொல்கிறேன். ஓகேவா?